சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேக.
அனைவரையும் வணங்கி என்னுடைய குருநாதர் சூரியனார் சுந்தரராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். அதாவது ஜாதகம் பார்க்க வரையில் வந்து பொருத்தம் பார்க்கையில் வந்து மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் சரி பொண்ணு வீடாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து ஒரு கேள்வி வந்து இருக்குது. மாப்பிள்ளை வீடாக இருந்தால் வந்து பொண்ணு வந்து எங்கள் பேச்சை கேட்பாங்களா, யார் பேச்சை கேட்பாங்க? அதே மாதிரி பொண்ணு வீட்லேயும் வந்து மாப்பிள்ளை வந்து யார் பேச்சை கேட்பாங்க, இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து இருக்குது. அதாவது ஒரு படத்துக்கு வந்து டைரக்டர் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் வந்து டைரக்டர் இருக்கிறாங்க. அது ஒரு நிமிஷம். அதாவது ஒரு படம் எடுக்கிற இயக்குனர் வந்து எப்படி வந்து நடிகர்களை வச்சு அவர் வந்து எடுக்கிறப்ப வந்து அந்த இயக்குனர் சொல்கிறத தான் வந்து அந்த குழுவில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் வந்து ஒரு இயக்குனர் இருக்கிறாங்க. அது யாருன்னு நம்ம வந்து ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும். ஒரு மனிதன் வந்து தானாகவே வந்து சிந்தித்து செயல்படுகிறாரா இல்லை வந்து மற்றவங்களோட பேச்சை கேட்டு செயல்படுகிறாரா அப்படின்றத நம்ம ஜாதகத்தில் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இது வந்து பொருத்தம் பார்க்க வரையில் வந்து மாப்பிள்ளை வீடு சைட்லேயும் கேட்குறாங்க, பொண்ணு வீட்டு சைட்லேயும் வந்து கேட்குறாங்க. அதாவது பொண்ணு வீட்டு சைடில் மாப்பிள்ளை வீடு வந்து இப்போ நாங்கள் சொல்கிறத கேட்பாங்களா அப்படின்றத வந்து அவங்க கேட்குறாங்க. அப்போ தான் பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட சிந்தனைகள் இருக்குது. அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்லேயும் வந்து பொண்ணு வீடு வந்து பொண்ணு வந்து இப்போ நாங்கள் சொல்கிறத கேட்குமா, பையன் சொல்கிறத கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பார்வை வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு ஜாதகர் தானாக சிந்தித்து செயல்படுறாரா இல்லை மற்றவங்க பேச்சை கேட்குறாரா, யார் பேச்சை கேட்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, லக்னம் நின்ற நட்சத்திரம் ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து தானாக தான் சிந்தித்து செயல்படுவாங்க. அதே மாதிரி இரண்டாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து குடும்ப உறுப்பினர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் அவங்க வந்து செயல்படுவாங்க. அவங்க வந்து இப்போ லக்ன பாவம் நல்லா இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டாம் பாவம் வந்து குடும்ப உறுப்பினர்கள் சொன்னாலும் அதை கேட்டு சிந்தித்து அதவே வந்து ஒரு இறுதி முடிவாக எடுக்காமல் இவங்களும் சிந்தித்து செயல்படுவாங்க. மூணாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இவங்க சொல்கிறத கேட்டு தான் செயல்படுவாங்க. நாலாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க அம்மா சொல்கிறத கேட்டு தான் செயல்படுவாங்க. ஐந்தாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க குழந்தைகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செயல்படுவாங்க. ஆறாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து தாய் மாமன் அவங்க சைடில் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செயல்படுவாங்க. அதே மாதிரி ஏழாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அவங்க செயல்படுவாங்க. எட்டாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க யார் பேச்சை கேட்டு செயல்படுவாங்க அப்படின்னா, இது வந்து எட்டாம் இடம் அப்படின்றது வந்து ஒரு அமானுஷ்யம். அவங்க வந்து இந்த பேய் பிசாசு மாந்திரீகம் இந்த மாதிரி இதில் போய் அவங்கள வழி நடத்திக்குவாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து தன்னுடைய அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி கேட்டு செயல்படுவாங்க. பத்தாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து அவங்களோட மாமியார் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி செயல்படுற மாதிரி அவங்க இருப்பாங்க. 11ஆம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செயல்படுவாங்க. நண்பர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செயல்படுவாங்க. 12ஆம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து அப்பாவோட அம்மா, அது அப்பாவோட அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செயல்படுவாங்க. அதே மாதிரி அம்மாவோட தாத்தா என்ன சொல்கிறாங்களோ அவங்களை அதை கேட்டு இவங்க செயல்படுவாங்க. ஆனால் ஒரு ஜாதகத்தில் வந்து ஏதாவது ஒரு பாவம் ரெண்டு பாவம் தான் வந்து இந்த ஒன்றாம் பாவத்தோட லக்ன பாவத்தோட தொடர்பு கொள்ளுது. அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கேட்டு இந்த ஜாதகர் வந்து செயல்படுறாங்க. லக்ன பாவம் வந்து லக்னத்தை தொடர்பு கொண்டது அப்படின்னா இவங்க வந்து மற்றவங்க வந்து என்னதான் இவங்களை வந்து டைரக்ட் பண்ணாலும் இவங்க வந்து அதையெல்லாம் உள்ளே எடுத்துக்கிட்டு அவங்க சிந்திச்சு அவங்க ஒரு சரியான முடிவை வந்து எடுத்து வாழ்க்கையில் வந்து நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகர் வந்து யார்கிட்ட வெளிப்படையாக பேசுவாங்க, மறைமுகமாக இருப்பாங்களா, எதுவுமே வெளியில் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா, இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், ஒரு நல்ல பழக்க வழக்கம் வந்து இருக்குமா, இதை எப்படி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னா, லக்ன பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அந்த மனிதர் வந்து ஒரு வெளிப்படையான மனிதனாக தான் இருப்பாங்க. அதாவது 7 அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா ஏழாம் பாவம் வந்து வெளிப்படை, 8ங்கிறது வந்து மறைமுகம். லக்னம் வந்து தான் நின்ற நட்சத்திரத்தின்படி எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து எதையுமே வெளிப்படையாக வந்து பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. அதே வந்து ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவாங்க, வெளிப்படையாக பேசுவாங்க. இரண்டாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து தன் குடும்ப உறுப்பினர்களிடம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மனசில் தோன்றதை வந்து அவங்க வந்து பேசுவாங்க வெளிப்படையாக. அதே மாதிரி மூணாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் சகோதர சகோதரிகளிடம், இளைய சகோதர சகோதரிகளிடம் அவங்க வந்து நல்லா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. நாலாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகர் தன் தாயிடம் நல்ல வெளிப்படையாக வந்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஐந்தாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க குழந்தைகள்கிட்ட நல்லா வந்து வெளிப்படையாக பேசி ஒரு நண்பர்கள் போல இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க.
ஆறாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த வர்ற ஆட்கள் கிட்ட, வேலை ஆட்கள் கிட்ட அவங்க வந்து ஒரு நண்பர்கள் போல இருந்து அவங்கள வழிநடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏழாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் வாழ்க்கை துணையிடம் அவங்க வந்து ஒரு வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க, எதையும் மறைக்கக்கூடியவங்களாக இருக்க மாட்டாங்க. எட்டாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் இவங்க வந்து அதே மாதிரி அந்த அமானுஷ்யம் அந்த இதில் வந்து இவங்க போய் இவங்க வந்து எல்லாம் சொல்லி அவங்கள வந்து சரி பண்ணிக்கக்கூடிய நபராக இருக்கலாம். ஒன்பதாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து அவங்க அப்பாவும் பையனும் வந்து நல்லா ஒரு பேசி ஃப்ரெண்ட்ஸ் போல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பத்தாம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அங்கே மாமனார் மாமியார் குடும்பத்தோட நல்ல ஒரு இணக்கமாக இருப்பாங்க. 11ஆம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அங்கே மூத்த சகோதர சகோதரிகளிடம் அவர்கள் வந்து வெளிப்படையாக வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசி அவங்க வந்து வாழ்க்கை வந்து இருப்பாங்க. நண்பர்களோடையும் வந்து நல்ல நட்பு வட்டாரங்களும் வந்து இவங்களுக்கு இருக்கும். 12ஆம் பாவம் தான் நின்ற நட்சத்திரத்தின்படி ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அங்கேயும் வந்து அதே மாதிரி அம்மா சைடு அப்பா சைடு இருக்கிறவங்களோட நல்ல ஒரு சமூகமாக இருப்பாங்க. அதே மாதிரி சந்திரனும் கேதுவும் இணைந்து காலபுருஷனுக்கு வந்து 4, 8, 12 இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஏரி, குளம், கிணறு, அந்த மாதிரி கடல், இந்த மாதிரி தண்ணியில் வந்து அவங்களுக்கு ஒரு கண்டம் இருக்குன்றதை நம்ம சொல்லலாங்க. இது ஜாதகத்தில் சொல்லி இது உண்மைன்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செவ்வாயும் சந்திரனும் இணைந்து மேசம், கடகம், விருச்சகம் இந்த மூணுலேயும் இருந்தது அப்படின்னா இந்த ஜாதகர் வந்து கண்டிப்பாக வந்து திருச்செந்தூர் வந்து போயிட்டு வந்தால் அவங்களுக்கு நல்லதுங்க. இவங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் போகணும். அதே மாதிரி போன இதில் வந்து போன தடவை பேசுகிறப்ப வந்து நான் கன்னி தெய்வத்தை பற்றி சொல்லியிருந்தேன். இது வந்து அந்த ஜாதகம் வந்து அதே மாதிரி ஒரு ஜாதகம் வந்திருக்கு. தனுசு லக்னம், கன்னி கர்மஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது. இவங்க வீட்டில் வந்து கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. சுக்கிரன் தனித்து தான் இருக்குது, ஆனால் கன்னி தெய்வ வழிபாடு பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா சூரியன் சாரம் வாங்கியிருக்கு. சூரியன் வந்து எங்கே இருக்குன்னா தனுசு லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்குது. சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல இருக்குது கர்மஸ்தானத்தில். இந்த சுக்கிரன் வந்து சூரியன் சாரம் வாங்கியிருக்கு. இவங்க வீட்டில் வந்து அப்பா செஞ்சதை வந்து இவங்க கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த தனுசு லக்னம் இவர் வந்து பிறந்தது வந்து 31/8/1965 1:55 PM Trichy தான் இவர். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கல்யாணமே ஆகலை. இவருக்கு 60 வயசு ஆகுது. ஏன் அப்படின்னா தனுசு லக்னம் ஏழாம் பாவம் வந்து புதன், அந்த புதன் வந்து 8ஆம் இடத்துல இருந்து அந்த புதன் சாரமே வாங்கிருச்சு. அப்புறம் இவருக்கு பார்த்திங்கன்னா அந்த புதனே வந்து திசையாகவும் வந்து நடந்துருச்சு அந்த கல்யாண பருவத்தில். அதுக்கப்புறம் இப்போ கேது தசை நடக்குது. அதனால் இவருக்கு பார்த்திங்கன்னா திருமணமே ஆகலை.
அனைவருக்கும் நன்றி. எனக்கு பேச வாய்ப்பளித்த சகோதர சகோதரிகளுக்கு நான் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்க.
Phone number 8072276339.
கரூரிலேருந்து வந்திருந்து சிறப்பான உரை பண்ணியிருக்கிறாங்க. பாவங்கள், ஒவ்வொரு பாவங்களும் அந்த பாவங்களுக்கு அதிபதி பாவாதிபதிகள் நின்ற நட்சத்திரம், நின்ற நட்சத்திரங்கும் போது அது கிரகம்தான். அந்த கிரகம் ஏதோ ஒரு பாவத்துக்கு அதிபதியாக இருப்பாங்க. அதை வச்சு சிறப்பாக இந்த பாவ தொடர்புகளுடைய பிடிச்சி நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பாக சொல்லலாம். மேடம் வந்து உண்மையிலேயே அழகாக அந்த பாவ தொடர்புகள், பாவாதிபதி எந்த பாவ அதிபதியினுடைய நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காங்கிறத பார்த்து ரொம்ப சிறப்பாக தங்களுடைய உரையை சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு மரியாதை செய்த விதமாக நம்மளுடைய சங்கத்தினுடைய பொருளாளர் ரோஷன் மேடம் அவங்களுக்கு மரியாதை செய்வார்கள். அடுத்தபடியாக சிறப்புரையாற்ற வருகை தருமாறு நம்ம.